பாமக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எப்படி மக்கள் வந்து மறந்துடுறாங்க, மறதி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாமகவுக்கு இப்போ தான் கொஞ்சம் நல்ல பேர் வந்துக்கிட்டு இருந்தது.
சரி, நினச்சிக்கிறதுனா சிரிப்பு தான் வருது எனக்கு.
சத்தியமாக ஓட்டே போடாதீங்கன்றேன் யாரும்.
கூட்டணி ஆதரிக்கிறீங்களா ஃபஸ்ட்டு நீங்கள்?
கூட்டணியை நான் 1% கூட ஆதரிக்கல.
5 நிமிஷம் மாறி மாறி ஓட்டு போகிற மாதம் எங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேது.
சரி, வடிவேல் காமெடி மாதிரி இருக்குது.
தயவு செஞ்சு ஓட்டர் ஐடி வேஸ்ட் நமக்குன்றேன். ஓட்டே வேஸ்ட்டு. கரெக்டாக உரிமை கடமைன்னு எல்லாம் இந்த பெரிய இதெல்லாம் பேசுகிறாங்க.
இந்த கூட்டணி எனக்கு விருப்பமே இல்லை. எனக்கு
வேஸ்ட்டுன்றேன், அவ்வளோதான். நோட்டாக்கு போட்டு போகலாம் எல்லாரும்.
சேர்ந்து இருந்தாலும் அவங்க வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுண்ணே.
ஹாய் ChennaiTalkies viewers, அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பரபரப்பாக நடந்து கொண்ட அரசியல் சூழ்நிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேரும் வச்சுருக்க கூட்டணி பற்றி தான் பேசியிருக்கோம். ஆனால் பாமக கடலை வற்றி போனாலும் திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுருக்காரு. திராவிட கட்சிகளை அதிமுக இருக்காங்களே, அவங்க கட்சிகளை பற்றி ஊழலை பற்றி புக்கு போட்டு ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு அதுமாரி பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி கூட்டணி வச்சுருக்காங்க. ஸோ இது என்னன்னே தெரியல. ஆனால் திரும்பி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதை போய் மக்கள்கிட்ட போய் கேட்போம். மக்களோட கருத்து கணிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். வாங்க வியூவர்ஸ் போகலாம். இது பாமக அதிமுக இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக இது ஒரு சந்தர்ப்பவாதம். அரசியலில் எப்படி நடக்கிறது எப்பயுமே சாதாரணம் தான். ஆனால் வந்து நிறைய மக்கள்கள் தொண்டர்கள் வந்து அவங்களை நம்பியிருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடியே யோசிக்கணும் அவங்க. பட் தமிழ்நாட்டுடைய அரசியல் இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு மாற்றாக நாம் தமிழர் வரணுன்றது என்னுடைய விருப்பம்.
வாழ்த்துக்கள். ஆனால் கடலே வற்றி போனாலும் நான் திராவிட கட்சிகளோட கூட்டணியை வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னாங்க. ஸோ அதை இப்போ கூட்டணியில் ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க. அதை பற்றி அவங்க மனப்பக்குவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேன். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் அன்புமணி ராமதாஸ் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு நிலையான மாற்று தேவை, நான் தான் இதுக்கு மாற்றுன்ற மாதிரி தன்னை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராகவே சித்தரிச்சிருந்தார். பட் இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுக்கும்பொழுது அது சுயநல அடிப்படையில் தான் இருக்குமே தவிர பொதுநல அடிப்படையில் மக்களுக்கு பயன்படுற வகையில் இருக்காது நிச்சயமாக. சரிங்களா? இது முழுக்க முழுக்க ஒரு தவறான முடிவு. இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்கன்றது என்னுடைய கருத்து.
அதிமுக கட்சியை பற்றி ஒரு புக்கு போட்டே ரிலீஸ் பண்ணாங்க, இந்த அளவுக்கு ஊழல் பண்ணுறாங்க அப்படி அப்படியேப்பட்ட ஊழல் பண்ணுறவங்க அவங்க போய் எப்படி கூட்டணி வச்சுக்க, அதுமாரி வச்சுக்க முடியுமா? ஒரு கட்சியால் முடியுமா?
வச்சுக்க முடியணும்னா தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக இருக்கலாம், மேபி பணம் இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வராது.
அரசியல் தானே முக்கியம்.
ஆமாம்.
இன்றைக்கி அரசியலை தீர்மானிக்கிறது அதானே. ஸோ அப்போ எல்லாமே நடக்கும். இதெல்லாம் சகிச்சுட்டு போக வேண்டியது தமிழக மக்களுடைய நிலை அப்படி தான் இருக்குது.
சரி,
இதெல்லாம் மாற்ற முடியாது.
கண்டிப்பாக.
மாற்றணும்னா உண்மையான மண் மீது அக்கறையுள்ள பற்றுள்ள ஒரு தமிழன் வரணும். இவரும் தமிழன் தான். இருந்தாலும் இப்படி மாறி மாறி திமுக கட்சிகளுடைய அதிமுக கட்சிகளுடையும் போகிறது வேதனைக்குரிய விஷயம், ரொம்ப வேதனைக்குரிய விஷயம்.
அடுத்த ஆட்சி நீங்கள் யார் வருவா நீங்கள் நினைக்கிறீங்க?
நாம் தமிழ் வரணும்னு என்னுடைய விருப்பம்.
வாழ்த்துக்கள் பிரதர், ரொம்ப thanks. அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க, ஆனால் சேர்ந்து இருந்தாலும் அவங்க வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுண்ணே.
பிரதர், அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த கூட்டணி எனக்கு விருப்பமே இல்லை எனக்கு.
விருப்பம் இல்லை. ஏன்?
இது ஏன்னா கலைஞர் கூட சேருவார்னு ஆசைப்பட்டேன். இது மூக்க இந்த வந்து அம்மா கட்சியில் சேர்ந்ததில்ல எனக்கு ஒரு இது இல்லை.
அம்மா கட்சியில் சேர்ந்தா ஏன் அப்படி என்ன தப்பு பண்ணுச்சு அம்மா கட்சி?
அம்மா கட்சி தப்பாக இல்லை, இப்போ இருக்கிற கட்சி சரியில்லை.
இப்போ இருக்கிற கட்சி சரியில்லை. திராவிட கட்சிகளோட ஒரு கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொன்னார் ராமதாஸ் அவர்கள். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் தப்பாக சொல்லிக்கிறார். இவர் கூட தான் கூட்டணியே வைக்கணும். கடைசியில் அதுக்கு முன்ன வந்து இவர் வாயாலே சொன்னவர் தான் அவர். அவங்க கூடலாம் அவங்க அவங்க இப்படி செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்கன்னு அப்படி போனாங்க. கடைசியில் இப்போ அவர் கூட கூட்டணி சேர்ந்துட்டாருன்னா சரியா மனம் ரொம்ப கஷ்டமாயிடுது.
ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு அடுத்த ஆட்சியை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு சந்தேகமே இல்லை, பிடிக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் பிடிக்கவே மாட்டாங்க.
அதிமுக பிடிக்கவே மாட்டாங்க சொல். ஆனால் உங்களுக்கு கூட்டணி பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கல, ரவா கூட பிடிக்கல.
பிடிக்கல, கூட்டணியே பிடிக்கல. பாமக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கட்சியை பற்றி கேட்குறீங்களா? வம்பில் மாட்டி விட்றாதீங்க. கூட்டணி பிடிச்சிருந்தாலும் வீணாக வர போகிறதில்ல.
வின் ஆக போகிறதில்ல. அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் பாமக எப்படியா இருந்தாலும் அதிமுக தான் கூட்டணி வந்தாகணும். வேறு வழி கிடையாது. தனித்து தான் நின்று ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அதிமுக கூட்டணி வந்தாங்கன்னா அவங்க தான் பெரிய லெவலு.
பிரதர், அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது சரி நினச்சிக்கிறதுனா சிரிப்பு தான் வருது. நினச்சா சிரிப்பு தான் வருது.
சிரிப்பு தான்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தொடர்ந்து வந்து அவங்க சரியில்லை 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 தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம் ஆ
இப்போ திரும்ப அவங்க கூட்டணி வைக்கிற மட்டும் எப்படி அவங்க சரி, அவங்க செய்கிறதே சரியில்லை.
ம்
தொடர்ந்து திராவிட கட்சிகள் வந்து தொடர்ந்து 50 ஆண்டு காலமாக சரியாக எதுவுமே பண்ணலை.
கண்டிப்பாக. அதேமாரி பார்த்தீங்கன்னா ஐயா கூட வந்து பாமக தலைவர் ஐயா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ராமதாசன் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, கடலே வத்தி போனாலும் திராவிட கட்சிகளோட கூட்டணியே வச்சுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ராமதாஸ் கட்சியோட கூட்டணி இல்லைன்னு அப்படி தான் சொல்கிறாங்க, வச்சுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க.
ஆ
பட் இவங்க எலெக்ஷனுக்கு இதுக்காக கூட்டணி வைக்கிறது ஒன்று எப்படி மக்கள் வந்து மறந்துடுறாங்க, மறதி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ என்னன்னு தெரியல.
சரி, உங்கள் ஆட்சி கூட்டணி வச்சுட்டாங்க. சரி, அது கூட்டணி வைக்கிறதோட அடுத்த ஆட்சி இவங்க பிடிப்பாங்களா?
வாய்ப்பு இல்லையா ஜி. நம்ம மக்கள் தான் மறந்துடுறாங்களே. எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு ஏதாவது ஒரு போனஸு மானியம் அப்படின்னு கொடுத்தா மறந்துடுறாங்கல்ல.
ம்
அது மக்கள் மறதி வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம்
அதுக்கு நிச்சயமாக நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்போ படித்தவங்க வந்து எலெக்ஷன் போயிட்டு வரிசையில் நின்று ஓட்டு போடுறதில்ல, க்யூவில் நின்று நம்மளால் போடுறதில்ல.
ஆ ம்
அதனால் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு ஒன்று சொல்ல முடியாது.
ம் இந்த கூட்டணி ஆதரிக்கிறீங்களா ஃபஸ்ட்டு நீங்கள்?
கூட்டணியை நான் 1% கூட ஆதரிக்கல ஜி.
ஆதரிக்கல.
இதே இவங்க தனிச்சு நின்னா நல்லாயிருக்கும்.
தனிச்சியாக என்ன? ஸோ அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
தனிச்சு நின்னா ஃபுல் சப்போர்ட் இருக்கும். இப்போ வந்து காமெடி பண்ணுற மாதிரி, வடிவேல் காமெடி மாதிரி இருக்குது, காமெடி மாதிரி
வடிவேலுக்கு ஆமாம், ரொம்ப இது பண்ணாங்க, கூட்டணியே சேர மாட்டேன்ட்டு இப்படி பண்ணால்.
அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திரும்ப அவங்க கூட்டணி வைக்கிறது காமெடியாக தான் இருக்குது. தனிச்சு நின்னா சப்போர்ட் பண்ணலாம், கூட்டணி நின்னா சப்போர்ட் பண்ண வாய்ப்பே இல்லை.
சரி, பாமக அதிமுக இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணி அது அவங்களோட விருப்பம் அது.
பாமக தலைவர்கள் இருக்காங்களே, அன்புமணி ராமதாஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கடலே வத்தி போனாலும், எப்படி கடலே வத்தி போனாலும் திராவிட கட்சிகளோட கூட்டணியே வச்சுக்க மாட்டேன்னு சொன்னவர் திடீர்னு இப்படி கூட்டணி வச்சுக்கிறாரு.
ராமதாஸ்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அது எப்படின்னா எல்லா கட்சிக்காரங்களும் அது மாதிரி இருந்துட முடியாதுல்ல.
ஒரு நேரம் சமயங்கள் வரும்போது அது அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தானே அவங்க கூட்டணி வச்சுக்கிறாங்க.
பாமக அதிமுக இவங்க கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு ஒரு தேவையான கூட்டணி தான் அது.
இப்போதைக்கு ஒரு தேவையான கூட்டணி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணிக்குள்ளே ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் ஐயா இருக்காங்களே, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடலே வத்தி போனாலும், அதாவது கடலே வத்தி போனாலும் திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணியும் வச்சுக்க மாட்டேன்னு சொன்னவர் இன்றைக்கி கூட்டணியில் இருக்கார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு யதார்த்தமான மனிதர். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும். அதனால் வந்து சாதாரண மனிதர் போல தான் அவரும் சொல்லியிருக்காரு.
சாதாரண மதிப்பு. ஆனால் அவங்க ஊழல், அதிமுக ஊழலை பற்றி ஒரு புக்கே ரிலீஸ் பண்ணார். அப்படியேப்பட்டவர் எப்படி அந்த கூட்டணி போயிருக்கு? சாத்தியமா அது?
அதாவது இன்றைக்கி எல்லாமே ஊழல் கட்சி தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஊழல் கட்சி.
ம் ம்
ஊழலை வந்து சுட்டி காட்டுறதை வந்து இவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஒரு சிறந்த எதிர்கட்சியாக இருந்திருக்கிறாங்க. அதனால் வந்து அதை சுட்டி காட்டிட்டு அவங்க கூட சேர்ந்தால் தான் அது அவங்க திருத்த முடியும்.
ம் சரிங்க சார்.
அதனால் ஒரு நல்ல விஷயந்தான் அது.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி ஆதரிக்கிறீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக ஆதரிக்கிறேன்.
கண்டிப்பாக. நெக்ஸ்ட் ஆட்சி அமைப்பாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து அவங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வரணும்.
ஆ ம்
அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால ஒரு நன்மை விளையுதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து நன்மை கிடைக்கலனாக்கா தனிப்பட்ட முறையில் எந்த கட்சி நல்லா இருக்கோ அவங்கள தான் ஆதரிக்கணும்.
கண்டிப்பாக தமிழ்நாடு ஒரு மாற்றத்துக்கு ஏற்படும்னு நினைக்கிறீங்க இந்த ஆட்சி கூட்டணியில்?
கண்டிப்பாக இதுவே ஒரு மாற்றம் தான்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி. மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பாமக தனியாக இருந்து எவ்வளோ அவங்கக்கிட்ட நிறைய திட்டங்கள் இருந்தாலும் செயல்படுத்த முடியல. அவங்க இந்த கூட்டணி மூலமாவது எப்படியாவது உள்ளே வந்து அவங்களும் ஒரு இடத்துல ஜெயிச்சு நின்று எதையாவது செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 இல்லை மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா பாமக தலைவர்கள் ஐயா இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்ன சொன்னாங்கன்னா, அறிக்கை விட்டாங்கன்னா, கடலே வத்தி போனாலும் நான் திராவிட கட்சிகளோடு கூட்டணியும் வச்சுக்க மாட்டேன்னு சொன்னவர் இப்போ கூட்டணி வச்சுக்கிறாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது போல் சொன்னாங்க தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களால எதுவுமே செய்ய முடியலையே.
ம்
அந்த ஒரு அதிகாரத்துக்கு வந்தால் தான் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும். அதனால் வளைஞ்சு கொடுத்து போய் அப்புறம் அவங்களோட இடத்த அவங்க எப்படியும் தக்க வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது செய்வாங்க.
சரி மேடம், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வரவேற்கிறீங்களா?
கூட்டணிலாம் வரவேற்க தகுந்ததே கிடையாது.
ம்
இருந்தாலும் அவங்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு சோர்சஸ் கிடைக்கல அவங்களுக்கு.
ம் ம்
இப்படி போனால் நம்மளால் கொஞ்சம் போக முடியுன்ற லெவலுக்கு அவர் திங்க் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அதனால் அவங்க வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மேடம், இவ்வளோ திங்க் பண்ணுறவர் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக ஊழலை பற்றி ஒரு புக்கே போட்டு ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க என்னென்ன ஊழலாம் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படியே சொன்ன எதிரிக்கிட்டேயே போயிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இது ஒரு சாத்தியமா? இது முடியுமா?
சாத்தியம்தான்.
சாத்தியம் சாத்தியம்.
எதிரி இடத்துக்கே போயிட்டு எதிரியோட பலவீனம் தெரிஞ்சு அந்த இடத்துல எந்த இடத்துல என்ன பண்ணணும்னு இவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு இதுலேருந்து தெரியுது.
Okay madam, next ஆட்சி இவங்க அமைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க மேடம்?
மேபி மக்கள் தூங்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாமே சாத்தியம்தான்.
மேபி. அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேர் கூட்டணியை பற்றி என்ன மேடம் நினைக்கிறீங்க?
அதிமுக பாமக வந்து அதிமுக கூட சேர்ந்தது எனக்கு நல்லதாக தெரியல.
ம்
ஏன்னா பாமகவுக்கு இப்போ தான் கொஞ்சம் நல்ல பேர் வந்துக்கிட்டு இருந்தது.
ம்
அது திரும்ப அதிமுக கூட போய் ஜாயின் பண்ணோடனே அவங்க பேர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி தெரியுது. அதுவும் நான் எனக்கு என்னோடய தாட் என்னென்னா, எனக்கு அது வில்லிங் இல்லை.
ம் வில்லிங் இல்லை. இல்லாட்டி பாமக தனியாக நின்னா ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தனியாக நின்னா ஜெயிச்சிருவாங்களான்னு சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா இப்போது திமுக தான் கொஞ்சம் மெஜாரிட்டியில் இருக்க மாதிரி தெரியுது.
ம்
ஏடிஎம்கே அம்மா போனதுலேருந்து அவங்க மினிஸ்டர்ஸ்லாம் ஆட்சி பண்ணுறது வந்து அவங்க இந்த இவ்வளோ நாள் வந்து அம்மாவோட இதில் தான் இருந்தது எல்லாமே.
ம் ஆ
மினிஸ்டர்ஸ்லாம் வந்து அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் இருந்திருப்பாங்க.
ம்
இப்போ அவங்களோட ஓன் வில்லிங்கில் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து இந்த தர்மாக்கோல் போட்டு தண்ணியை மூடுறது, அது மாதிரி அவங்களோட திறமைகள்லாம் இப்போ தான் தெரியுது மக்களுக்கு, அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
ம் ஆ ம் ம்
அது ஒன்றும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தெரியல ஏடிஎம்கே கூட போயிட்டு பாமக ஜாயின் பண்ணது.
பிரதர், இப்போ அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் கூட்டணி பற்றிலாம் நான் எதுவும் தப்பாக நினைக்கல.
ஆ
எங்கே வந்தாலும் ஆட்சியில் ஒழுங்காக அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது போதும்.
ம்
அதை தவிர வேறு என்ன சொல்கிறது?
பிரதர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நானும் எதுவும் நினைக்கல, வந்தாலும் பெஸ்ட்டு தான்.
நீங்கள் ஓட்டு இது வரைக்கும் எதாவது போட்டிருக்கீங்களா?
இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஓட்டு போட போகிறேன்.
ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறீங்களா?
ம்.
யா, உங்களுக்கு வரவேற்கத்தக்கதில் எந்த ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து எந்த ஆட்சி வந்தாலும் நல்லதுன்னு நினைப்பேன். ஆனால் இப்போ வரைக்கும் இல்லை, எப்போவுமே வந்து நம்ம பாமக தான் நான் ஓட்டு போடுறேன்.
ஆ ஓகே.
என் குடும்பத்துலேயும் சரி, நம்ம ஊர்லேயும் அதிக வாக்கு உரிமை நம்ம ஊரில் பாமக தான் ஓட்டு போடுறாங்க எல்லாருமே.
ம் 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 இல்லை சரிங்க.
அதில் தான் பண்ணுவாங்க.
இல்லை பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சுருக்காங்க.
ம்.
அதிமுக கூட்டணி வச்சுருக்காங்கன்னா அதிமுகவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியான ஊழல் கட்சி இது, பயங்கரமான ஊழல் கட்சி அப்படின்னு சொன்னவர்கிட்ட போய் ஒரு கூட்டணி வச்சுக்க முடியுமா ஃபஸ்ட்டு?
அது ஏன்னு தெரியல, விளக்கம் அவங்களும் கொடுக்கல.
ஆ ஆ
எப்படி இருந்தாலும் அது என்ன வரும்னு தெரியல எனக்கும்.
ஆ அதே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அவர் நல்ல ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருக்காங்க.
எப்படி சொல்கிறது?
ஐயா இருக்காங்களே, இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலே வற்றி போனாலும் திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணியே வச்சுக்க மாட்டேன்ட்டாரு. ஒருவேளை கடல் வற்றி போச்சுன்னு நினைக்கிறீங்களா?
கடல் வற்றி போச்சுன்னு இல்லை, வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறோம்.
ஆ ம்
அவங்க ஒழுங்காக இருந்தாங்கன்னா பரவாயில்ல.
ம்
நம்ம சைடு ஒன்றும் இவங்க கலங்க போகிறது கிடையாது. அவங்க கலக்காமல் இருந்தால் சரி.
சரி. அதான் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக இவங்க ரெண்டு பேர் கூட்டணி பற்றி என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
அவங்க விருப்பம். ஆனால் அது அந்தமாரி மாற்றி மாற்றி செய்கிறது வந்து தப்பு தான். ஏற்கனவே வந்து அவங்க முன்னே இருக்கிற கட்சியில் வந்து போன வருஷம் அதே 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாற்றி பேசினாங்க, தனித்து நின்னாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து வேறு இடத்துல கூட்டணி வச்சாங்க.
ம்
இப்போ மாற்றி திரும்ப ஏடிஎம்கேல வந்திருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு எதிர்ப்பாக தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, கடலே வற்றி போனாலும் நான் திராவிட கட்சிகளோட கூட்டணியே வச்சுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சொன்னாங்க, இப்போ மாற்றி செய்கிறாங்க.
ம்.
நானும் அவங்க கட்சி தான். இந்த மாரி செய்யும்போது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது.
ம். சரி, இந்த கூட்டணியை வரவேற்கிறீங்களா?
நான் அந்த மாதிரி சொல்ல முடியாது. எனக்கு என்ன பிடிக்குதோ அந்த சமயத்தில் நான் அதை தான் செய்ய முடியும். யார் நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறாங்களோ அதை தான் நான் செய்ய முடியும்
இது ரெண்டு பேர் கூட்டணியை வரவேற்கிறீங்களா?
அப்படின்னு நான் சொல்லலை, எதிர்க்கிறேன்னு சொல்ல முடியாது.
ம். சரி, பிடிச்சிருக்கா?
எனக்கு வந்து ஏடிஎம்கேன்றது அப்பாவோட காலத்துலேருந்து.
ஆ.
ஸோ அதனால் வந்து அதை நான் வர.
சரி ப்ரோ. பார்த்தீங்கன்னா பாமக அதிமுக இவங்க கூட்டணியை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
கூட்டணி பற்றி கேவலமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு. ஏற்கனவே உங்களுக்கு ஃபேவரானவங்கள திமுக கூட போவாங்க, அவங்க திருப்பியும் அதிமுக கூட போவாங்க.
ம்.
இல்லைன்னா அவங்க எதுவுமே வேணாம் தனியாக நிற்கிறேன்னு நிற்பாங்க. எல்லாமே அப்படி தான். பாமக மட்டும் இல்லை, எந்த கட்சிக்காரனும் ஓகே கிடையாது.
ம். இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா அதுமாரி இருக்குது. ஆனால் பாமக தலைவர் என்ன பண்ணால் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தாரு.
என்னண்ணா அதிமுக
கடலே வற்றி போனால் கூட நான் திராவிட கட்சிகளோட நான் கூட்டணியே வச்சுக்க மாட்டேன்னு சொன்னேன்.
கூட்டணி வைக்க மாட்டாங்க.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உங்களுக்கே தெரியுது இது எவ்வளோ இதாக இருக்குன்னு. அவ்வளோதான்
இல்லை, நீங்கள் ஏதாவது சொல்லுங்க.
கருத்து ஒரு அளவுக்கு அவ்வளோ பெரிய பெரிய விஷயமா அது ஒன்றும் இதாகலை ரொம்ப.
ம். ம். இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த ஊழல்லாம் பண்ணாங்க. ஸோ இந்தந்த ஊழல் அந்தந்த ஊழல்னு சொல்லிட்டு ஒரு புக்கு ஃபுல்லாக புக்கே போட்டு கொடுத்தாங்க ராமதாஸ் ஐயா அவங்க என்ன சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதுமாரி கூட்டணி இதுமாரி பேசிட்டு கூட்டணியிலே வச்சுக்க முடியுமா?
மக்கள் தாங்க இதில் வந்து நம்ம முட்டாளுங்க.
ம்.
சத்தியமாக ஓட்டே போடாதீங்கன்ற யாரும் ஓட்டை புறக்கணிச்சிட்டு அதுமாதிரி ஓட்டு ஐடி எடுத்துன்னு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துட்டு நம்ம மட்டும் வேலையை பார்க்கலாம் ஆரம்பிக்கலாம். எந்த தகுதியும் இல்லாதவன் தான் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. மக்கள் அதில் பண்ணுற ஒரே வேலை யாருமே ஓகே இல்லை, குடியரசு ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓட்டு எடுத்தும் போது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துடலாம்.
ம்.
இது எங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஐடியா.
ம்.
5 வருஷம் மாறி மாறி ஓட்டு போடுற அவசரம் எங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேது. இது உண்மை தானே? இது 5 வருஷம் இவங்க வந்தாலும் சரி தான் அவங்கள பற்றி குறை சொல்கிறாங்க, அவங்க வந்தால் எங்களை பற்றி குறை சொல்கிறாங்க.
ஆமாம்.
மக்களுக்கு கடைசி அடி விவசாயிகளுக்கும் சரி யாருக்குமே சரி இவனை வச்சு எல்லாம் அரசியல் பண்ணுற அவசரம் மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் யாரும் பண்ண மாட்றாங்க. தயவு செஞ்சு ஓட்டர் ஐடி வேஸ்ட்டு நமக்குன்றேன்.
சரி
ஓட்டே வேஸ்ட்டு. கரெக்டாக உரிமை கடமைன்னு எல்லாம் இந்த பெரிய இதெல்லாம் பேசுகிறாங்க. ஓட்டே வேஸ்ட்டுன்றேன் நான். என்ன 5 வருஷத்தில் என்ன முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்க இவங்க? இந்த ஆட்சியில் வந்து என்ன முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்க? எதுவுமே கிடையாது. இன்றைக்கும் வந்து ஸ்கூல் கேவலமாக தான் இருக்குது, இன்னும் பசியில் உட்காந்து செத்துன்னு தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஒரு மாற்றமும் நடக்கலை, வேஸ்ட்டுன்ற அவ்வளோதான்.
சரி, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக உங்களோட.
நோட்டாவுக்கு போட்டு போகலாம் எல்லோரும்.